பொன்னி பிரீத்திக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே நீ பொட்டி படுக்கை எடுத்துகிட்டு கிளம்பணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. அதனால் வந்து இனிமேல் இவளை இப்படியே வச்சுட்டு இருந்தால் நம்மளுக்குமே வந்து ஆகாதுன்னு சொல்லி எப்படியாவது வெளியில் கிளப்பி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தரகரை வர சொல்லியிருப்பாங்க பொண்ணு பார்க்கறதுக்கு. அப்போ யாருக்குன்னு கேட்கும்போது மாப்பிள்ளலாம் வேணும், யாருக்குன்னு கேட்டால் பிரீத்திக்கு தான் அப்படின்னு சொன்னால் பயங்கரமாக பிரீத்தி ஷாக் ஆயிடுவாங்க. அவங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, சக்தியோட அப்பா அம்மா, இது எங்களுக்கு கூட தோணலை பொன்னி, பரவாயில்ல நீ நல்ல வேலை தான் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பொன்னி மனசுக்குள்ளேயே நினப்பாங்க, சீக்கிரம் அவளை இந்த இடத்த விட்டு கிளப்பி வைக்கணும், நம்ம வீட்டுக்கே ஆகாது அப்படிங்கிற மாதிரி நினப்பாங்க. சக்தி வந்து ரொம்ப பாராட்டுவார், பரவாயில்ல நீ பிரீத்திக்காக இந்த அளவுக்கு யோசிக்கிற பொன்னி அப்படின்னு வந்து நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும், ஏன்னா இப்படியே ஒரு வயசு பொண்ணு இருந்தால் எப்படி, அதனால நம்ம வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு மாப்பிள்ளையும் அமையாது, எப்படியாவது அவங்கள நீங்கள் கிளப்பி விட்டிங்கன்னா தான் அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் நல்லா அமையும் அப்படின்னு சொல்லி பொன்னி சொன்னதும் சக்தி வந்து இது கூட நல்ல ஐடியா தான் பொன்னி, நம்ம வந்து பிரீத்தியை வந்து வெளியில் தங்க வச்சு அவளுக்கு மேரேஜ் பண்ணி வைப்போம் அப்படின்னு சக்தியும் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக போகுது. பிடிச்சிருந்தா.